அன்பிற்குரிய மாணவ கண்மணிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இந்த வள்ளுவம் வாழ்க இந்த நிகழ்ச்சியில உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய குறள் என்னவென்றால், ஊக்கம் என்ற அதிகாரம். எந்த பால் அப்படின்னா பொருட்பால்ல அரசியல்ல ஊக்கம் என்ற அதிகாரம் அறுபதாவது அதிகாரம், குறள் எண் ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. இதோ அந்த குறள் உங்களுக்காக. உள்ளம் உடைமை உடைமை பொருள் உடைமை நில்லாது நீங்கிவிடும். உள்ளம் உடைமை உடைமை பொருள் உடைமை நில்லாது நீங்கிவிடும். என்ன நிறைய வார்த்தைகள் உடைமை உடைமை என்று வருது அப்படின்னு பாக்குறீங்களா? ஆமாம், உள்ளம் உடைமை உடைமை. உள்ளம்னா ஊக்கம். இத ஒரு கதை மூலமா உங்களுக்கு நான் சொல்றேன் பாருங்க. இப்ப அருண் வருண் சொல்லிட்டு ரெண்டு பேர் இருக்காங்க. அதுல அருண் என்ற ஒரு மனிதர் எப்படிப்பட்டவர்னா, என்னால எல்லாமே முடியும், என் வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகளை என்னால சந்திக்க முடியும், சமாளிக்க முடியும் என்ற எண்ணம் உடையவர். ஆனா அவருக்கு அவர்கிட்ட பாத்தீங்கன்னா எந்த ஒரு பொருளும் இல்லை. பொருள்னா சொந்த வீடு இல்லை, வண்டி இல்லை, இது போல பாத்தீங்கன்னா இடங்கள் சொத்துலாம் அதிகமா இல்லை. ஆனா அவருக்கு என்ன இருக்குன்னா ஊக்கம் இருக்கு. அதாவது என்னால எல்லாம் முடியும், அந்த விடாமுயற்சி அவர்கிட்ட இருக்கு. இன்னொருத்தர் பேர் வந்து வருண். அவர்கிட்ட பாத்தீங்கன்னா எல்லா பொருளுமே இருக்குது. இடம் இருக்கு, சொந்த வீடு இருக்கு, கார் இருக்கு, வண்டி இருக்கு, இப்படி எல்லா விதமான பொருளும் அவருக்கு இருக்கு. ஆனா என்ன இல்லை அப்படின்னா தன்னால எல்லா விதமான பிரச்சனைகளையும் சமாளிக்க முடியும் என்ற எண்ணம் வந்து அவர்கிட்ட இல்லை. அவர் தினந்தோறும் வாழ்க்கையில பயந்துகிட்டே இருக்கிறார். என்ன நடக்குமோ, நம்ம கிட்ட இருக்கிற சொத்துக்கள்லாம் பொருள்லாம் இல்லாம போயிட்டா நம்மளால சம் சம்பாதிக்க முடியுமா என்ற எண்ணம்லாம் அவருக்கு நிறைய அப்பப்ப வந்து போகும். அவர் சிந்தனை எல்லாம் அதிலே இருக்கும். சில நாட்கள் போக போக இந்த ஊக்கம் இல்லாதவன் அந்த வருண் இருக்கான் இல்லையா, அந்த வருண் என்ன பண்றான்னா அவன் சிந்தனையெல்லாம் தன் வாழ்க்கையின் மீது பயத்தோடு வாழறான். என்ன ஆகுறது என்ன ஆகுறது இப்படி ஆயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்தோடு வாழறான். ஆனாலும் அவங்ககிட்ட இருந்த பொருள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அவனை விட்டு நீங்கி செல்கின்றன. அவனுக்கு கடைசிக்கு எந்த ஒரு பொருளும் இல்லாம ஒரு மனிதனாக இருக்கிறான். ஆனா இந்த அருண் பாத்தீங்கன்னா அவன்கிட்ட எந்த பொருளுமே இல்லை. ஆனா என்னால சமாளிக்க முடியும், எல்லா விதமான பிரச்சனைகளையும் என்னால சந்திக்க முடியும், தீர்வு காண முடியும் என்ற நோக்கத்தோடு இருந்தான் இல்லையா. அவன் என்ன பண்ணான், நல்லா வேலைக்கு போனான். வேலைக்கு போய் சிறுக சிறுக சேமிச்சு அவன் எல்லா பொருளையும் வாங்க ஆரம்பிச்சான். அவன் எல்லா வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பெரிய பெரிய பிரச்சனைகளையும் அவன் என்ன பண்ணான், எளிதாக கையாண்டு அதில் வெற்றி கண்டான்.
அப்ப நம்ம இதுல இருந்து எந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஊக்கம் இல்ல இருக்கிறவங்ககிட்ட பொருள் எதுவுமே இல்லை என்றாலும் தானாகவே எல்லா விதமான பொருளும் அவனை வந்து சேரும். விடாமுயற்சி ஊக்கம் யார்கிட்ட இல்லையோ அவங்ககிட்ட எவ்வளோ பெரிய செல்வங்கள் இருந்தாலும் அது அவனை விட்டு மெல்ல மெல்ல நீங்கி செல்லுமே தவிர நிரந்தரமாக அவனிடம் இருக்காது. எனவே நம்மிடம் இருக்க வேண்டிய ஒரு குணம் என்னவென்றால் விடாமுயற்சி, ஊக்கம். அது நம்மகிட்ட கண்டிப்பா இருக்க வேண்டும். அது இருந்து அது மட்டும் இருந்து விட்டால் மற்ற ஒன்றும் நமக்கு தேவையில்லை. இதைத்தான் வள்ளுவர் என்ன சொல்றன்னா, உள்ளம் உடைமை உடைமை பொருள் உடைமை நில்லாது நீங்கிவிடும். உள்ளம் உடைமை தான் ஒரு பொருள் இருப்ப இருப்பது இருப்பதற்கு சமம். அந்த பொருள்லாம் இருக்குது இல்லையா, பொருள் உடைமையெல்லாம் நம்ம பொருள் வச்சுக்கிறோம் இல்லையா, அது நில்லாது நீங்கிவிடும், நம்மகிட்ட இரு இல்லாம போயிடும் அப்படின்னு சொல்ற. எனவே மாணவர்களே, நண்பர்களே, நம்மிடம் இருக்க வேண்டிய பொருள் என்னவென்றால் ஊக்கம். நம்மளால முடியும், எல்லாத்தையும் சமாளிக்க முடியும் என்ற ஒரு நம்பிக்கையை நம்மக்கிட்ட நம்ம கொண்டு வரணும். அதே போல தான் படிக்கும்போது என்னால் முடியும், என்னால் படிக்க முடியும், என்னால் நூறுக்கு நூறு மதிப்பெண் எடுக்க முடியும், எனக்கு அந்த அளவுக்கு திறமை இருக்கின்றது என்ற எண்ணம் உங்களுக்கு வர வேண்டும். சரிங்களா? ஏன்னா அதுதான் அந்த அதுதான் எல்லா வெற்றிக்கும் காரணம். எதுனா அந்த விடாமுயற்சி தான். என்னால் முடியும், என்னால் முடியாதது யாராலையும் முடியாது, நம்மால முடியாதது தான் வேற யாரோ ஒருவர் ஒரு மூலையில் செய்து கொண்டிருக்கிறார். அதை நம்ம நினைக்கணும். எப்பயுமே நம்மளால முடியாதுன்னு நினைக்கிறோம். ஆனா அதே நம்மை போன்ற ஒரு மனிதன் தான் நம்மால முடியாததை செய்து கொண்டிருக்கிறார், அதில் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறார் என்பதை நாம் அனைவரும் உணர வேண்டும். அப்படி உணர்ந்து விட்டால் நம்மால் முடியாது, யாராலும் முடியாது என்ற எண்ணம் நம் மனதில் கண்டிப்பாக உருவாகும் என்று கூறிக்கொண்டு, எனவே ஊக்கத்தோடு இருப்போம், வெற்றி பெறுவோம் வாழ்க்கையில் என்று கூறிக்கொண்டு நன்றி கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.